Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கருப்பு கவுனி அரிசியும் யூஸ் பண்ணி mapillai samba அரிசியும் யூஸ் பண்ணி ஒரு அல்வா வந்து ஹெல்த்தியான முறையில் எப்படி பண்ணலான்றதான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு கருப்பு கவுனி அரிசி ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா mapillai samba arisi வந்து ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் முந்திரி பாதாம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து ஒரு 4 பீஸ் இல்லை 5 பீஸ் கூட எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கருப்பு கவுனி அரிசியை வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. கருப்பு கவுனி அரிசியை பொறுத்த வரைக்கும் நமக்கு உடம்புல இருக்க கழிவுகளை வெளியே தள்ளுறதுக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொலஸ்ட்ரால் பிபி அதிகமாக இருக்கவங்க பார்த்திங்கன்னா இதை வந்து கருப்பு கவுனி அரிசியை ரெகுலராக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த கருப்பு கவுனி அரிசியும் mapillai samba அரிசியும் நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால நம்ம சீக்கிரமாகவே பண்ணிடலாம். வறுத்து பொடி பண்ணி போட்டாலே போதும் நமக்கு. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வந்து முடி கொட்டுற பிரச்சனை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க இந்த அரிசியை வந்து ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் எடுத்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த அரிசியை நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுக்கிற லெவல் பார்த்திங்கன்னா ஒரு 50% வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா mapillai samba அரிசியை போட்டுக்கோங்க. அதையும் சேர்த்து இதோட சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தோம் பார்த்திங்கன்னா 100 கிராம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு வறுக்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு 75% அது வந்து வறுபட்டுரும். இது வந்து ஒரு 50% வறுபட்டாலே போதும் நமக்கு. ஃபுல்லாக 100% வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் வந்து இந்த மாதிரி பாதி அளவு வறுத்துக்கிட்டாலே போதும் நமக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தட்டில் போட்டுட்டு ஒரு ஃபேன் காற்றுல நல்லா வந்து ஆற விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டாலே போதும் நமக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் முந்திரி பாதாம் நம்ம எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நல்லா வந்து இதை வந்து நல்லா முந்திரி பாதாமையும் பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த நெய்யை வந்து அப்படியே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆற வச்சிருந்த அரிசியை வந்து மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. இதை அரைக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மாவாகவே அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம அல்வா செய்கிறதுக்கு வந்து இது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா மாவாக அரைச்சிக்கோங்க. கையில் எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம முந்திரி பருப்பு வறுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த நெய்லேயே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து நெய்யில் வறுத்துக்கோங்க. உங்களுக்கு நெய்யோட லெவல் கம்மியாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிட்டு நீங்கள் இந்த மாதிரி வறுத்துக்கலாம். நீங்கள் அரிசி மாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெய் வந்து ஃபுல்லாகவே இந்த அளவுக்கு நல்லா வருபடுற அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணோம். தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 4 கப்பு தண்ணி ஆட் பண்ணணும். 4 கப்புன்றது அளவு எப்படின்னா, நம்ம எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்தோமோ, மாப்பிள்ளை சம்பாவாக இருந்தாலும் சரி கருப்பு கவுனியாக இருந்தாலும் சரி, அதை எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்பில் 4 கப்பு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு வந்து நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கிளறும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திப்பி திப்பியாக நிற்கும் நல்லா. இந்த மாதிரி இருக்கும்போது அதை நல்லா வந்து மசிச்சு மசிச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து கொதிக்க கொதிக்க பார்த்திங்கன்னா நல்லாவே இது நல்லா கரைஞ்சிரும். அதனால் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அரிசி மாவையும் தண்ணியும் நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டிங்கன்னா சூடாக சூடாக பார்த்தீங்கன்னா அந்த நல்லா க்ரீமியாக அந்த மாதிரி நல்லா வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து கொஞ்சம் ஹையாக வச்சுட்டு இன்னும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விடும்போது இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ரொம்ப க்ரீமியாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் கிளறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்திருக்கும். இந்த karuppu kavuni arisi மாப்பிள்ளை சம்பா அரிசிலாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதிக்க வச்சு தான் நம்ம செய்யணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நெஞ்செரிச்சல் அந்த மாதிரிலாம் வரும். அதனால் நல்லா இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. இன்னும் நல்லா க்ரீமியாக வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து இதை வந்து வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 2 வாட்டி பண்ணுங்கள். சேம் ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியே நல்லா வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதே மாதிரி ஐயில் வச்சுட்டு அடுப்பை வந்து ஐயில் வச்சுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வந்து அந்த அரிசி மாவு வந்து நல்லாவே வெந்திருக்கும் நமக்கு. இப்போ கிண்டும் போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை வந்து சட்டியில் ஒட்டாத அளவுக்கு அல்வா பதத்துக்கு நல்லா வந்திருக்கு நமக்கு. இருந்தாலும் இதையும் இன்னொரு வாட்டி தட்டு போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சுருங்க நம்ம ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி. அதே மாதிரி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா திரும்பவும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லாவே வெந்திருக்கும் நமக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே தண்ணி ஆட் பண்ணும்போது கூட நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து 200 கிராம் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வந்து இதை கிளறி விட்டுக்கோங்க. வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் துருவியும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கட்டியாக போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதே சூட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வந்து உருகிடும் வெல்லம். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வெல்லம் உருக உருக அந்த அல்வா டெக்ஸ்சருக்கு இன்னும் நல்லா வந்திருக்கும் நமக்கு. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து அந்த ஜூஸியாக அந்த மாதிரி இருக்கும். நல்லா வந்து இதை வந்து நல்லா கிளறி விட்டு அந்த வெல்லம் ஃபுல்லாக உருகுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஹல்வா வந்து நமக்கு நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரே ஒரு சின்ன உருண்டை மட்டும் தண்ணி தொட்டு எடுங்க. ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் தண்ணி தொட்டு எடுத்து பாருங்கள். எடுத்து பார்க்கும்போது கையில் ஒட்டக்கூடாது. போடும்போதும் நம்ம கையில் ஒட்டாமல் அப்படியே விழுகணும் நமக்கு. இந்த மாதிரி இருந்தால் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா முந்திரியும் பாதாமும், அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாதாம் மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரியும் பாதாமும் ஆட் பண்ணிட்டு வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இது அப்படியே வந்து நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் லாஸ்ட்டாக வந்து ஒரு நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த ஹல்வா ஃப்ளேவர் வந்து அப்படியே இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கட்டி ஆகிடும் சீக்கிரமாகவே. அதனால் லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நல்லா கிளறி விடுறது நல்லது. இந்த ஹல்வா செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு கவுனியும் mapillai samba அரிசியும் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த mapillai samba அரிசியும் கருப்பு கவுனியும் பார்த்திங்கன்னா ஊற வைக்காமையே நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம். அதனால் ரொம்ப டைமும் எடுக்காது, சீக்கிரமாகவும் பண்ணிக்கலாம். நீங்கள் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம் அந்த ரெசிபியை. இந்த சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வந்து ஜூஸியாக இருக்குன்றது. அந்த நெய் அப்படியே ஃபுல்லாக வந்திருக்கும் நமக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.